மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன நாலு சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சுலபமான சில வந்து பயிற்சிகள் தான் நம்ம பார்க்க போறோம். அது எதுக்காகனா நம்மளோட காலோட இதுக்காக பண்ண போறோம். இது எதுக்காகனா நம்ம ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து ஒவ்வொரு மூட்டுலையுமே வந்து வலி அதிகமா இருக்கும். இப்போ வந்து நடுத்தர வயதுல இருக்கவங்களுக்கே வந்துச்சு, அது இல்லாம வந்து வயதானவங்களுக்கும் இருக்கு. ஸோ அதுல இருந்து நம்ம வந்து எப்படி நம்ம கியூர் பண்றது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம இதை பார்க்க போறோம். இப்போதான் ஆரம்ப நிலையில இருக்கு ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருந்தாலுமே பரவாயில்ல, அப்படி இல்லை இருக்கு ஏற்கனவே இருக்கு எனக்கு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே பரவாயில்ல, இந்த பயிற்சிகள் செஞ்சாலே வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து பலன் இருக்கும். இது எப்படி பார்த்தோம்னா நம்ம பவன முக்தாசனா சீரியஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இதுலயே வந்து மூணு பகுதிகள் இருக்கு. பவன முக்தாசனா சீரியஸ் ஒன், பவன முக்தாசனா சீரியஸ் டூ, அதுக்கப்புறம் பவன முக்தாசனா சீரியஸ் த்ரீ. இதுல வந்து நம்ம அந்த ஃபர்ஸ்ட் சீரியஸ் மட்டும் பார்க்க போறோம். அதுலயே வந்து ஒரு பதினஞ்சு பயிற்சிகள்லாம் இருக்கு. நம்ம ஒண்ணு ஒண்ணா அப்படியே வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரலாம். இப்போ பயிற்சி ஒன்று, தண்டாசனா. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். நம்ம இப்போ இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ல அப்படின்னு பார்த்தோம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு முட்டிலுமே வலிக்கும். இப்போ இந்த கை இருந்துச்சுன்னா இந்த முட்டி, இந்த முட்டி, இந்த முட்டி, இந்த இது அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம அதை லூசனிங் பண்றதுக்காக நம்ம பண்றோம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கால்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுல வந்து பயிற்சி ஒன்று வந்து இந்த டோ வந்து பெண்டிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டோ பெண்டிங். டோ பெண்டிங்னா இந்த விரல்கள் மட்டுமே மட்டும் நம்ம பெண்ட் பண்ண போறோம். ஆஹ் அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ கைகள் இப்படி உட்காந்துட்டு நீங்க கைகள் வந்து நீங்க இப்படியும் வைக்கலாம், விரல்கள் வந்து இப்படி பார்த்த மாதிரியும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி பார்த்த மாதிரியும் வைக்கலாம். அது உங்களுக்கு எப்படி இஷ்டமோ வருதோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ரெண்டு காலுமே சேர்த்து வச்சுட்டு ரெண்டு இதுவுமே பெருவிரலும் சேர்ந்து வர மாதிரி வச்சுட்டு இப்போ அப்படியே வந்து இந்த விரல்கள் மட்டும் அப்படியே மூடி மூடி நம்ம திறக்க போறோம். ஒரு பத்து முறை பண்ணும். ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இது வந்து டோ பெண்டிங். இது பயிற்சி ஒன்று. அடுத்தது பயிற்சி இரண்டு வந்து ஆங்கிள் பெண்டிங் அப்படின்னு சொல்றோம். ஆங்கிள் பெண்டிங்னா இந்த இடத்துல வந்து அப்படியே வந்து பண்ண போறோம். அப்படியே முன்னோக்கி வந்துட்டு அப்படியே இப்படி பின்னோக்கி இப்படி வரும். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த நீ இந்த இடத்துல வந்து அப்படியே லாக் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த முட்டிக்குமே வந்து அவங்க ரொம்பவே நல்லது.
இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ அடுத்தது பயிற்சி மூன்று. பயிற்சி மூன்றுல பார்த்தோம்னா நம்மள இந்த ஆங்கிள் ரொட்டேஷன் பண்ண போறோம். இப்போ எப்படி நம்ம ஃபார்வர்ட் பேக் பண்ண பண்ணோமோ இப்போ அதே மாதிரி நம்ம ரொட்டேஷன் வந்து பண்ண போறோம். ரொட்டேஷன் பண்ணும் போது ரெண்டு காலுமே சேர்த்தே வச்சுட்டு அப்படியே இப்படி ஃபுல்லாக அப்படி வந்து சுழற்சி பண்ண போறோம். முன்னோக்கிட்டு போயிட்டு அப்படியே இந்த இந்த பக்கமா வந்து இப்படி போவோம். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்போ நம்ம இதுலேருந்து பண்ணிட்டோம். இப்போ நம்ம இடது பக்கத்துலேருந்து பண்ணணும். ஒரு சைடு பண்ணோம்னா இப்போ எப்படி நம்ம ஆசனாஸ் பண்ணும்போது வலது பக்கம் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் இடது பக்கம் பண்ணிட்டோம். அதே மாதிரி தான் இந்த பக்கமும் பண்ணணும். இப்போ இந்த பக்கத்துல இருந்து ஆரம்பிச்சு பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும் போது நம்மளோட முட்டி மட்டும் தூக்காம நம்ம வந்து பார்த்துக்கணும். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அடுத்தது ஆங்கிள் கிராங்க்குன்னு வந்து அப்படின்னு சொல்றோம். அது எப்படின்னா நம்ம ஒரு காலை வந்து இப்படி மடக்கி கொண்டு வந்து இப்படி வச்சுட்டு இந்த முட்டிக்கு மேலே வந்து இந்த வலது காலை இப்படி எடுத்து வச்சுட்டு நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுட்டு ஒரு கையை இங்கே பிடிச்சி இப்படி வந்து சுழற்சி பண்ண போகிறோம். நம்ம ஆங்கிள் அந்த சுழற்சி பண்ணோம் இல்லையா, அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் வந்து நம்ம இப்படி ஒவ்வொரு காலம் அப்படி எடுத்து பண்ணும்போது அதுக்கும் இதுக்குமே நிறைய வந்து வேறுபாடு இருக்கும். இது அப்படி இப்படி பண்ணலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே இந்த பக்கம் பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. இப்போ அதே மாதிரி இடது பக்கம் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே இந்த பக்கத்து பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பயிற்சி ஐந்து. ஐந்துல வந்து நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஒரு காலை மட்டும் வலது காலை மட்டும் அப்படியே இப்படி பெண்ட் பண்ணி வச்சுட்டு காலை வந்து அப்படியே நீட்ட போறோம்.
இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. அதே மாதிரி இப்போ இடது காலில் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா மடக்கி வச்சுட்டு ரொம்ப கிட்டவும் கொண்டு வர வேண்டாம், இவ்வளோ கிட்டலாம் கொண்டு வரணும். ஒரு அளவுக்கு எவ்வளோ மடக்க முடியுமோ அந்த அளவுக்கு இங்கே வச்சிருந்தாலே போதும். வந்துட்டு மறுபடியும் நீட்டணும். இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம இந்த பகுதியில் வந்து ஐந்து பயிற்சிகள் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இது எல்லாமே வந்து ரொம்ப சுலபமாக தான் இருக்கும், பார்க்கறதுக்கு சுலபமாக இருக்கும். ஆனால் நம்ம செய்யும் போது பார்த்தோம்னா அதில் நன்மைகள் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பயிற்சியில் நம்ம செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தால் மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன ரீகால் நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த காலங்கள்ன்ற விஷயத்த. ஸோ நம்ம மெயின்லி என்ன விஷயம்னா, நான் பேசுறது வந்து English ல பேசணும், அதுவும் ஃப்ளூயண்டா பேசணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அந்த ஃப்ளூயன்சிங்கிறது நமக்கு எங்க இருந்து வருது? Just to be a practice. இது எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் எடுக்கிறீங்களோ அது மட்டும்தான் அது வந்து பெர்ஃபெக்டா உங்களுக்கு வரும் இல்லையா? அந்த ப்ராக்டிஸ் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா நீங்க எல்லாத்துல இருந்துமே எடுக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள். இப்ப மேம் வந்து காலங்கள் சொல்றாங்க, அப்ப காலங்களோட ரூல்ஸ் மட்டும் படிச்சா நான் அந்த சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ண ஆரம்பிச்சேன்னா என்னால இங்கிலீஷ் பேச முடியும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம, ஸோ காலங்கள்ல வந்து ஒரு சர்டன் செட் ஆஃப் ரூல்ஸ் தான் இருக்கும். அதாவது வந்து ஒரு சப்ஜெக்ட், ஒரு வேர்பு, இல்லாட்டா வந்து அதனுடைய ஆக்ஷன் ஆஃப் that, அப்படி இல்லைன்னா அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி will or shall or positive or negative அந்த மாதிரி மட்டும்தான் இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that நமக்கு வந்து என்ன இருக்கும்னா நம்மளுடைய கம்பைன்ட் ஆர் கனெக்டிங் வேர்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதாவது but, of, in, at, the அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அப்போ நீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஆர்டிகல்ஸ், ப்ரப்போசிஷன், கன்ஜங்ஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களையும் ப்ராக்டிஸ் எடுக்கணும். அப்படி எடுக்கும் போது எங்க எது வருது, எதுக்காக வருது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சு வச்சிருப்போம். ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ரூல் இருக்கு இல்லையா? அந்த ரூல் பேஸ்டு ஃபாலோ பண்ணீங்கன்னும் போது ஸோ உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ இது நமக்கு இந்த விஷயங்கள்லாம் ஒரு சென்டென்ஸை வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு தேவை இருக்கு, அதோட ப்ராக்டிஸும் தேவை இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னும் போது நீங்க டென்ஸோட ரூல் வச்சு சென்டென்ஸ் எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த டென்ஸுங்கிறது நீங்க எந்த விதமான டென்ஸ், நம்மகிட்ட எவ்வளவு கேட்டகரிஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு, டுவெல் கேட்டகரிஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு டென்ஸுமே ஒவ்வொரு ரூலை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த ஒவ்வொரு ரூலையும் நம்ம அப்ளை பண்ணும் போது நமக்கு என்ன இருக்கு, நமக்கு ஸோ அந்த சென்டென்ஸ் வந்து கரெக்டா அமையும், நீங்க எதிர்பார்த்த மாதிரி அமையும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் போது இன்னைக்கான ரூல், அந்த ரூல்ல என்ன அஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்ண போறோம், என்ன மாதிரி ஆக்ஷன்ஸ் யூஸ் பண்ண போறோம், அந்த ஆக்ஷன்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லி தருவாங்க. இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
So twelve kinds of டென்ஸ்ல வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் யூஸ் பண்றோம். ஸோ அதுல என்ன அஃபர்மேஷன்ஸ் கொண்டு வரோம்னா நெகட்டிவ். ஸோ நெகட்டிவ்ங்கிறது நாட்னு மென்ஷன் ஆகும். ஸோ நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் இதுல வந்து ஸோ ஒரு சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் யார் வேணும்? ஆக்ஷன்ஸ் வேணும் இல்லையா? ஸோ இந்த ஆக்ஷன்ஸ் வரும்போது verb one, verb two and verb three, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது. ஸோ இங்கே நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இந்த லீவ் அப்படிங்கிறது, லீவுங்கிறது ஜென்ரலாக தமிழ்ல சொல்றோம் அப்படின்னா விடுப்பு, நம்ம லீவ் எடுக்கிறது அப்படிங்கிறது இல்லையா? ஸோ நான் லீவ் எடுக்க போறேன் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து லீவ் அப்படிங்கிறது ரெண்டு விதமா நம்ம சொல்லலாம். ஒண்ணு அன்னைக்கான ஆப்சன்ஸை நீங்க மென்ஷன் பண்ற மாதிரி சொல்லலாம். இல்ல இன்னொன்னு வந்து இந்த இடத்த விட்டு சென்றுடு, அதாவது அந்த இடத்துல வந்து உங்களோட திரும்ப ஒரு ஆப்சன்ஸ் தான். ஸோ நீங்க ஆப்சன்ஸை வந்து நேரடியா ஒருத்தர்கிட்ட நீங்க அட்ரஸ் பண்ணாலும் சரி, இல்ல I leave from here, நான் இங்க இருந்து கிளம்புறேன் போயிடுறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, ரெண்டுமே எதுதான் கொடுக்குது உங்களுக்கு? இந்த ஆப்சன்ஸுங்கிற இடத்த தான் உங்களுக்கு காட்டுது. ஸோ விடுப்பு அப்படிங்கிறது. இதுவே V two and V three பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் அப்படின்னு வரும். ஸோ இதுலயுமே ரெண்டு விஷயம் இருக்கு. அதாவது லெஃப்ட் ஒன்றது டைரக்ஷன்ஸ்ல வரும். ஓகே, நம்மளோட left hand side or left leg sides அப்படிங்கிற லெஃப்ட் சைட் அப்படிங்கிறது டைரக்ஷன்ஸ்ல வரும். இன்னொன்னு வந்து அந்த லீவ்னுடைய பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் விட்டு அப்படிங்கிறது. ஸோ இப்போ இதுக்கும் ரெண்டு கைண்ட்ஸ் ஆஃப் வித்தியாசம் இருக்கு. அண்ட் லீவ்க்கும் நமக்கு என்ன இருக்கு? டூ கைண்ட்ஸ் ஆஃப் வித்தியாசம் இருக்கு. அதாவது நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துறது தான் இருக்கு, யார் என்ன அர்த்தம் வந்து பொருத்தமா இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ திசைகளை பத்தி பேசும்போது லெஃப்ட்ங்கிறது இண்டிகேட்ஸ் டைரக்ஷன்ஸ். அதுவே நீங்க ஒரு பர்சனை பத்தியோ ஒரு பொருளை பத்தியோ நீங்க அந்த இடத்துல பேசும்போது it indicates அந்த இடத்துல கூடிய ஆப்சன்ஸை பத்தி சொல்லக்கூடியது. அப்போ லீவ் அண்ட் லெஃப்ட் லெஃப்ட் அப்படிங்கிறது. அப்போ வேர்ப் ரெடி. நெக்ஸ்ட் வரும்போது சப்ஜெக்ட். ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட் இருக்குன்னு பார்ப்போம். I, we, you, then he, she, they, it. So இதெல்லாம் ஒரு சப்ஜெக்டோட ரூல்ல இருக்காங்க. அண்ட் then future பர்ஃபெக்ட்ல வந்து என்ன ரூல், என்ன ரூல் பயன்படுத்த போறோங்கிறது. ஸோ இதுதான் சப்ஜெக்ட், நான் இது மட்டும் தான் யூஸ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்க நேம்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை ப்ரோனவுன்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை அந்த ப்ரோனவுன்ஸ்லேயே ரிலேட்டிவ் ப்ரோனவுன்ஸ், அதாவது my self, அதாவது his self or her self அந்த மாதிரி, இல்லை my brother my sisters அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ டிபெண்ட்ஸ் ஆன் that. இல்லை டைரெக்டாக நேமையும் சொல்லிக்கலாம். ஸோ சப்ஜெக்ட் வேர்பு ரெடி. இப்போ ரூல் பார்க்க போகிறோம். ஸோ ரூலில் ஃபர்ஸ்ட் ஒரு சப்ஜெக்ட் வரணும், ஃபாலோட் பை will அப்படி இல்லைனா ஷல். தென் அஃபர்மேஷன் நெகட்டிவ்ங்கிறதுனால ஆஃப்டர் ஷல் நெகட்டிவ், அதுக்கப்புறம் பர்ஃபெக்ட் வர்றதால have.
and as V three, அதாவது verb form கண்டிப்பா வரணும் இல்லையா? நீங்க என்ன செயலை செய்ய போறீங்கன்றது இதுதான் இண்டிகேட் பண்ணும். ஸோ அதுல வி டூவா வி த்ரீயா வி ஒன்னாங்கிறது டிபெண்ட்ஸ் ஆன் the டென்ஸுக்கு தான் நீங்க உங்களுக்கு வரும். அப்போ வி த்ரீங்கிறது இண்டிகேட் ஆகும். அப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு ரூல் வந்து ஃப்ரேம் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம்பிள் எழுதும். ஓகே, ஸோ நான் தே அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறேன். ஸோ எப்பவுமே நான் will use பண்றதால ஷல் கிடையாதா, ஷல்லுக்கு வேற ரூலான்னு இருக்கீங்க, அப்படியெல்லாம் கிடையாது. ஷல்மே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஷல்லே யூஸ் பண்றேன். They shall not have, they shall not have V three நமக்கு என்னது லெஃப்ட் இல்லையா? So they shall not have left. So அப்படின்னா என்ன அர்த்தம், அவர்கள் விட்டு சென்றிருக்க மாட்டார்கள். அவர்கள் விட்டு சென்றிருக்க மாட்டார்கள். எங்கன்னு சொல்லலை, எதைன்னு சொல்லலை. ஸோ ஜென்ரலா சொல்லியிருக்கேன் நான். இல்லை நீங்க எங்க எதை அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ they shall not have left from the temple. So நம்ம they shall not have அப்போ ஒன்று ஒன்று எங்க இண்டிகேட், நெகட்டிவ் எங்க இண்டிகேட் பண்ணுது, வேர்ப் எங்க இண்டிகேட் பண்ணுது, எங்க இருந்து அப்படிங்கறத நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எழுத போறது என்னவா இருக்கும், யார் சப்ஜெக்டோ அவங்கள மென்ஷன் பண்ண போறோம். அப்ப தே அப்படிங்கும் போது which is indicate அவர்கள் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க எங்க இருந்து அப்படிங்கும் போது ஃப்ரம் the temple இல்லையா? அப்போ ஸோ கோவிலில், ஸோ ஃப்ரம் the temple அப்படிங்கும் போது எங்க இருந்து அப்படிங்கிறது கோவிலில் இருந்து என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, விட்டு சென்றிருக்க மாட்டார்கள் இல்லையா? லெஃப்ட் விட்டு விட்டு சென்றிருக்க, அதாவது இந்த கோவிலில் ஃப்ரம் the டெம்பிள்ங்கிறது தான் நமக்கு செகண்ட்ல வந்துடும். ஸோ விட்டு அப்படிங்கும் போது நமக்கு லெஃப்ட் வந்துடும். சென்றிருக்கங்கிற இடத்துல தான் நமக்கு ஷல் not அப்படிங்கிறது வரும். ஷல் not have, சென்றிருக்க மாட்டார்கள். ஸோ அவர்கள் கோவிலில் கோவிலில் விட்டு சென்றிருக்க மாட்டார்கள். அப்ப அங்க இருந்து என்ன பண்றாங்க, அங்க யாரோ செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, இல்ல பெரியவங்க இருக்காங்க, யாரோ இருக்காங்க, அவங்க வந்து கோவிலை விட்டு என்ன பண்ணிக்க மாட்டாங்க, போயிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா we are indicating. So இதை நீங்க மாத்தவும் செய்யலாம். ஸோ ஃப்ரம் the டெம்பிள்ங்கிறதுக்கு பதிலாக நீங்க வேற ஏதாவது கூட பண்ணலாம். நான் போறதுக்குள்ள அவன் போயிருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி நீங்க இங்கிலீஷ்ல ஃப்ரேம் பண்ணிக்கலாம். இல்ல நான் வந்து எந்த வேலையை நான் பண்ண போறேனோ அந்த வேலைக்கு சொல்லிக்கலாம். ஸோ அந்த இடத்த இந்த வேலையை முடிக்காம நம்ம ஆஃபீஸை விட்டு வெளில போயிருக்க மாட்டான், இல்ல போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய டிபெண்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்க சென்டென்ஸை மாத்திக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்க ஃபர்ஸ்ட் ரூல் எழுதிட்டீங்கன்னா அந்த கண்டினியூவேஷன் சென்டென்ஸ் வந்து உங்களோட இஷ்டம் தான், நீங்க எப்படி கிராப் பண்ணி எழுதிக்கிறீங்களோ எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சு நம்ம சென்டென்ஸ் அமைச்சிருக்கோம். ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸ் அண்ட் ரூலோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி இப்போ சூப்பரான ஒரு லென்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னன்னா, அந்த லென்ஸ் கான்டாக்ட் லென்ஸை நீங்கள் உங்கள் கண்ணில் போட்டதுக்கு அப்புறமா ரெண்டு டைம் இப்படி பிளிங்க் பண்ணீங்கன்னா உடனே நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் கரெக்டாக ஜூம் இன் ஆகுமா. இது நம்ம மொபைலெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, டபுள் டேப் பண்ணதும் உடனே ஜூம் இன் ஆகுது. இந்த ஒரு விஷயம் நம்ம கேலரியிலலாம் மொபைலில் ஃபோட்டோஸ் எல்லாம் வியூ பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த விஷயத்தை நம்ம ஏன் கண்ணிலேயே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இதை கிரியேட் பண்ணாங்க. ஆனால் என்ன, டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ணும்போது இது கண்ணுக்குள்ளே வைக்கிற மாதிரியான அந்த லென்ஸ் மெட்டீரியலில் பண்ணல, அதனால் இது கண்ணுக்கு சூட் ஆகாமல் போயிடுச்சு. ஆனால் அதுக்கான முயற்சியை இப்போ வரைக்கும் எடுத்துகிட்டு தான் இருக்காங்களாம். இன்னும் நிறைய நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, கண்ணுக்குள்ளே டாட்டு போடுறது எப்படி அப்படின்லாம் சொல்லி கண்ணில் டாட்டுவெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் விஞ்ஞான ரீதியாக ஏதாவது ஒன்று பண்ணும் அப்படின்றதுனாலே இப்போ அமெரிக்கன் யூனிவர்சிட்டி அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் அதுக்கான வேலைகள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அது புழக்கத்துக்கு வரும் அப்படின்ற மாதிரி நம்பலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல சயின்டிஸ்ட் பெருவில் ஒரு ரெண்டு ஏலியன் மம்மியை கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னப்பா ஏலியன் மம்மி அப்படின்னா, இல்லை எங்களுக்கே அப்படிதான் சொன்னாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ஏலியன் மம்மின்னு ஏன் சொல்றாங்கன்னா, அதோடைய தோற்றம் அப்படி இருக்கும். யூஸ்வலாக பார்க்குற ஹியூமனுடைய ஹைட்டு கிடையாது, ஹைட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்ட் நம்ம எப்படி ஏலியனை ஓரளவுக்கான கற்பனையில் உருவாக்கி வச்சிருக்கோமோ அந்த கற்பனைக்கு ஏற்ற மாதிரியே இருக்கும். அதனால இது டெஃபினட்டா ஏலியன் தான் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்க. ஆனா இது மட்டும் போதுமா அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். அந்த டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணும்போது அந்த டிஎன்ஏ முப்பது சதவீதம் ஆஃப் ஸ்பீஷியஸ்ல எதையுமே மேட்ச் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம பார்த்த அந்த மம்மியோடைய, அதாவது ஏலியன் மம்மியோடைய அந்த டிஎன்ஏ முப்பது சதவீதத்தை தூக்கணும் அப்படின்னா கூட இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஸ்பீஷியஸோடையுமே மேட்ச் ஆகலை, மீதி இருக்கக்கூடிய செவன்ட்டி மட்டும் ஆங்காங்கே மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இது ஒரு ரேர் ஸ்பீஷியஸ் தானே, அப்போ இது பூமிக்கு அடாப்ட் ஆனது தானா அப்படின்ற ஒரு சந்தேகம். அப்புறம் அந்த ஏலியன் மம்மியோடைய பாடியில கால்மியம், ஆஸ்மியம் இந்த மாதிரி நிறைய ரேரஸ்ட் கெமிக்கல்ஸ்லாம் இருந்திருக்கு அப்படின்றத பார்த்துருக்காங்க. இந்த காம்போனன்ட் எல்லாம் கண்டிப்பாக ஹியூமனோட பாடியில் இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அப்போ இது என்னது அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன். அதனால தான் ஒரு கன்க்ளூஷன், அது ஏலியனா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு. பேய் இருக்கா இல்லையா, பார்த்துருக்காங்களா பார்க்கலையான்ற மாதிரியான கதை தான் இந்த ஏலியன் இருக்கா இல்லையா, அதை பார்த்துருக்காங்களா பார்க்கலையான்ற கதையும். ஏன்னா இப்போ வரைக்கும் ஏலியன்ற ஒரு விஷயத்தை எப்படி உருவாக்குனாங்க, இப்போ நம்ம வேற கிரகத்துக்கு ஒரு ஏலியன் தான் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி வேற கிரகத்துலேருந்து வந்தால் நமக்கு ஏலியன். இது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இப்படிதான் ஏலியன்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி உருவாக்குனதுக்கான காரணம் ஒரு சிலது காமிக்கலாக உருவாக்கியிருப்பாங்க. ஆனால் இன்னும் ஒரு சிலது நிஜமாவே ஏலியன்ஸ் எல்லாம் பார்த்தவங்க தான் அப்படி சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இது இல்லாமல் பறக்கும் தட்டெல்லாம் முன்னாடி நிறையவே தென்பட்டிருக்கு. இப்போ விஞ்ஞானம் வளர்ந்ததுனால மேபி இன்விசிபிள் பறக்கும் தட்டெல்லாம் பறந்துருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்படியும் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால எதையுமே நம்ப முடியலை. மேபி இருந்திருந்தால் இது ஏலியனா இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த வேர்ல்டுல மொத்தமா இருபது சூப்பர் வால்கனோஸ் இருக்கான், இருபது சூப்பர் எரிமலைகள். ஆனா இது ஒரு வேளை வெடிச்சதுன்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து வரக்கூடிய ஸ்மோக்குனால இந்த உலகம் அழியறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது எப்படிப்பா சாத்தியம் அப்படின்னு கேட்டா, அந்த ஸ்மோக்கு ரொம்ப அதிகமாகவும் சீக்கிரமாகவும் பயங்கர ப்ராடாகவும் ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால சூரியனுடைய கதிர்வீச்சு நம்மளுடைய நிலத்துல விழுகாம படுறதுக்கு அது மேபி அது பிளாக்கேஜா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வால்கனோல இருந்து வரக்கூடிய ஸ்மோக் ரொம்ப ப்ராடாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கிறதுனால மேபி அது சன்லைட் அப்படியே பிளாக் பண்ணிடும். சன்லைட் பிளாக் ஆச்சுன்னா நிலங்களுக்கு சன்லைட்டே கிடைக்காது. ஏன் நமக்கே சன்லைட் கிடைக்காது, டோட்டலாகவே இருட்டாயிடும். அப்படி ஒரு இருட்டான சூழ்நிலையில கண்டிப்பாக விவசாயங்கள் நடக்க சான்ஸ் இல்லை. ஈவன் தோ என்னதான் நம்ம அதை கிளியர் பண்ணணும்னு நினைச்சாலும் அதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு ஆள் பஸ்ட் ஆச்சுன்னா டோட்டல் உலகமுமே அந்த வால்கனோடைய ஸ்மோக்கால கவர் ஆகிடும். அதனால ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதிகம். அப்படி ஆச்சுன்னா நிலங்கள் எதுவுமே இருக்காது, விவசாயம் எதுவுமே நடக்காது, அப்போ சாப்பாட்டுக்கு பஞ்சம், இப்படி நிறைய நிறைய நிறையான்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இதனால தான் சொல்கிறாங்க அந்த வால்கனோஸ் ஒரு வேளை பஸ்ட் ஆச்சுன்னா பெரிய ப்ராப்ளம் தான். நம்ம சோலார் சிஸ்டம்ல இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் ஒரு நோக்கில் சுத்திட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்திட்டு இருக்கு அப்படின்னா வீனஸ் மட்டுமே கிளாக் வைஸ்ல சுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் வச்சுக்கோங்க. ஆனா இதனால அந்த வீனஸ்குள்ள எந்த ஒரு மாற்றமும் நடக்கல, அது ரொம்ப தெளிவாக தான் இருக்கு. என்ன அங்கே மனிதர்கள் வாழ முடியாது அப்படின்ற ஒரு குறை தானே தவிர்த்து அங்கே பெருசாக எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் அது கிளாக் வைஸ்ல சுத்துது, மீதி இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்துது. இப்படி சுத்துதுன்னா அதுக்கு மேபி ஏதோ ஒரு ரீசன் இருக்கலாம். மூணுடைய வடிவத்தை நம்ம பார்க்கும்போதே ரொம்ப துல்லியமாக நம்ம பார்த்தோம்னா அதில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக ஹோல்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் ஹோல்ஸ் ஆகி அது க்ளோஸ் ஆகிருக்கிற மாதிரியான ஸ்ட்ரக்சர்ஸை பார்க்கலாம். இதை பார்க்கும்போது நமக்கு ஓரளவுக்கு இது மேபி அதோடைய ஸ்ட்ரக்சர் அப்படின்ற மாதிரி தான் புரிஞ்சிருக்கும். ஆனால் நம்மளுடைய பூமியில டைனோசர் வாழ்ந்த காலத்துல மூணுல ஆக்டிவ் வால்கனோஸ் இருந்திருக்கு. அந்த வால்கனோஸ் எல்லாம் பர்ஸ்ட் ஆகி அதுல ஒரு சில துளிகள்லாம் நம்ம ஏர்த்துல விழுந்திருக்கு அப்படின்லாம் ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா அதை பார்க்க கூட முடியுமா? பார்த்தா கூட அங்க வால்கனோ பர்ஸ்ட் ஆகிறத நம்மளால பார்க்க முடியும்னு சொல்றாங்க. ரொம்ப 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 ரேர் கண்டிஷன்ல. நம்ம பாடியில ரொம்ப சின்ன எலும்பு எங்க இருக்குன்னு கேட்டா அது ஸ்டாப்ஸ் போன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது எங்க இருக்கு? நம்மளுடைய காதுகள்ல இருக்கு. ஒரு மனிதன் சராசரியா அவனுடைய வாழ்க்கையில இருபத்தி அஞ்சு வருஷத்தை தூங்குறதுலயே செலவு பண்ணிடுறாங்களாம். அப்போ நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசுன்ற ஒரு கால்குலேஷன்ல இருபத்தஞ்சு மைனஸ் பண்ணா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு நாள் வாழ்றோம் அப்படின்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. இடி, அதாவது லைட்னிங் உடைய அட்டாக் இருக்குது இல்லையா, அந்த அட்டாக்ல வரக்கூடிய ஃப்ரிக்ஷன், ஷாக் அண்ட் அதோடைய ஹாட்னஸை கணக்கு பண்ணும்போது அந்த ஹாட்னஸ் மட்டுமே சன்னை விட மூணு மடங்கு அதிகமான ஒரு சூடு கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அந்த தண்டர் போலுடைய ஹீட் இருக்குமா. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.